ரத்னா வந்துட்டு வா நாங்கள் தனியாக போயிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு சண்முகம் ஒரு பக்கம். அப்புறம் பரணி வந்தோடனே ரூமுக்கு போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஏ ஒத்துக்கடா, அவங்க போய் தனியாக வாழணும்ல அப்படின்னு சொல்ல, ஆ எதுக்கு தனியாக வாழணும், இங்கேயே வாழட்டுமே சந்தோஷமா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நம்ம கைக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கிறது எப்படிடா, அவங்களும் சந்தோஷமாக தனியாக வாழணும், ப்ரைவசியாக இருக்கணும்னு நினைப்பாங்களே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, எனக்கு தோன்றப்ப நான் சொல்கிறேன், அது வரைக்கும் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஏதோ ஃபைல் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பாண்டியம்மா வந்து அவங்க தம்பிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க தம்பி வந்து பாண்டியம்மா பண்ண வேலை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த எம்எல்ஏ கூட்டிகிட்டு வந்து நீ வந்து கனி இது பண்ண பார்த்தல, இதெல்லாம் தேவையாக்கா, ஏன்க்கா இப்படி பண்ணிட்டு இருக்க, அந்த கனி பொண்ணுக்கு என்ன ஒன்று ஆயிடுச்சுன்னா இப்போ அந்த சண்முகத்துக்கு தெரிஞ்சால் நீ மாட்டுவ, நீ மாட்டுறது இல்லாமல் நானும் வந்துட்டு என் மேலே தான் அவன் சந்தேகப்படுவான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு வண்டி நிறுத்திட்டு யாரோ ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க பரணியும் சண்முகமும். அப்புறம் பரணி வந்துட்டு சண்முகம் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. அவங்க பார்த்த மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு வந்து இவங்க பேசுறதை கேட்கறதுக்கு வராங்க. அப்போ கரெக்டாக சண்முகம் பின்னாடி வந்துட்டு ஒரு நிமிஷம் கம்முன்னு இருன்னு சொல்கிறாங்க. நைஸாக வந்துட்டு இதை சனியை பார்த்துட்டு அவங்க ஐயா சவுந்தரபாண்டிகிட்ட சொல்ல, சவுந்தரபாண்டியும் வந்துட்டு நீ எதுக்கு வந்துட்டு பணத்தை உன் பொண்ணுக்கிட்ட வாங்கின, எதுக்கு அவ்வளோ ரூபா கொடுத்து நெக்லஸ் வாங்கின அப்படின்னு நடிக்கிறாங்க. உடனே அவங்க வந்துட்டு என் பொண்ணு எனக்கு கொடுப்பாள், உனக்கு என்ன, நான் என்ன வேணால் வாங்குவேன். சண்முகம் கேட்டானா அவன் யார் என்ன கேட்கறதுக்கு, நான் என்ன வேணால் வாங்குவேன், உனக்கு என்ன, நீ ஒழுங்காக வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்தா அந்த எம்எல்ஏவும் மறைக்க வச்சிடுறாரு சவுந்தரபாண்டி நைஸா. நான்லாம் வரமாட்டேன்ல, நான் இனிமேல் அந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க பாண்டி பாண்டியம்மா. இருந்தாலும் எனக்கு சந்தேகமாக இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இப்படி வந்து மறைவாக வந்து பேசிகிட்டு இருக்கணும், பொது இடத்துல பேசாமல் என்னதான் அண்ணன் அக்கா தங் தம்பியாக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி சந்தேகப்படுறாரு சண்முகம். இன்னொரு பக்கம் வீட்டில் வந்துட்டு ரத்னாக்கும் இவங்களுக்கும் ஒரு நாலு வீடு தள்ளி வந்துட்டு வீடு பார்த்து வச்சுருக்காங்க, பெயிண்டெல்லாம் அடிக்க சொல்லிட்டு. அங்கே அவங்க வந்துட்டு தனி குடித்தனம் இருக்கட்டும்னு சொன்னோடனே எல்லாருமே சந்தோஷமாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம ஜாதகத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நான் இது பண்ண பார்த்துட்டு வரேன் எல்லாத்தையுமே, நம்ம குட்டி பொண்ணுக்கு வந்துட்டு ஜாதகம் எழுதுகிறோம் அப்படி நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு வரலான்னு எல்லார் ஜாதகமும் எழுத சொல்லி சொல் பார்க்கறதுக்காக வந்துட்டு ஜாதகம் புக் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அப்போ பார்த்தா கனி ஜாதகம் மட்டும் அதில் இல்லை. ஐயோ நம்ம இன்னும் வைக்கலையேடான்னு பயந்துட்டு இருக்காங்க பாட்டி அம்மா. இங்கே கனி ஜாதகம் இல்லைன்னு தெரிஞ்சோடனே இவங்க பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் கனி சொல்கிறாங்க என்னோட ஜாதகம் இதில் இருக்காதுன்னு ஒன்று வந்து எல்லாருமே ஷாக் ஆகி போயிடுறாங்க. அந்த பூஜையில் இருந்தது ஞாபகப்படுத்துகிறாங்க கனி. அதோட எபிசோட் முடியுது.